எல்லா புகழும் நம்மை படைத்த இறைவன் ஒருவனுக்கே. அஸ்ஸலாமு அலைக்கும். அன்பான என்னுடைய சகோதர சகோதரிகளே, நன்மக்களே, எல்லோரும் நல்லா இருக்கிறீங்களாமா? நம்மை படைத்த இறைவனின் பேரருளால் நாம் அனைவரும் நலமாக இருப்போம். ஆமீன். இன்று நாம் பார்க்க இருப்பது ராக்பெல்லரும் அவரோட கவலையும். இதுதான் இன்றைக்கு நாம பார்க்க இருக்கும் ஒரு செய்தி. ராக்பெல்லர் அவரோ ஒரு பெரும் கோடீஸ்வரர். தம்முடைய 33வது வயதிலேயே தம் அரும்பெரும் திறனால் 10 லட்சம் டாலர்கள் ஈட்டிவிட்டார். 43வது வயதில் உலக பெரும் எண்ணெய் நிறுவனம் ஒன்றை நிறுவி அதன் அதிபராக விளங்கினார். ஆனால் அவருடைய 53ஆம் வயதிலோ அவர் வாழ்வின் இன்ப சிகரத்தில் வீற்றிருக்கவில்லை. மாறாக அவர் நோயுற்று மெலிந்து துரும்பாக இறப்பின் கொடும் பிடியில் கிடந்து துவண்டு கொண்டிருந்தார். பாலை தவிர்த்து வேறெதனையும் அவரால் அருந்த இயலவில்லை. அதுவும் மனித பால். அதனை அவர் நீண்ட நாள் அருந்த வேண்டியதாக இருந்தது. அப்பொழுது அவருடைய மாத வருவாய், அதாவது ஆண்டு வருவாய் அல்ல, மாத வருவாய் 400,000 டாலர்கள். ஆனால் அவர் தன்னுடைய உணவுக்காக அப்பொழுது மாதம் ஒன்றிற்கு செலவழித்தது எவ்வளவு தெரியுமா? $4 கூட ஆகவில்லை. ஏன் அவருக்கு இவ்வித நிலை என்று நாம் நினைக்கலாம். கவலைதான் அதற்கு காரணம். மரத்தை செல்லரிப்பது போன்று அவருடைய உடலை கவலை எனும் கரையான்கள் அரித்து அதனை புதைகுழி நோக்கி இழுத்து சென்று கொண்டிருந்தன. அவ்விதம் இழுத்துச் செல்லப்படுவதை அவருடைய திரண்ட செல்வத்தினாலும் தடுத்து நிறுத்த இயலவில்லை. அவரோ ஒரு வினோதமான மனிதர். அவர் வெளியே விளையாட செல்வதும் கிடையாது, உலவச் செல்வதும் கிடையாது, வேறு எந்த வேடிக்கையான பொழுதுபோக்கும் அவருக்கு கிடையாது. எப்பொழுது பார்த்தாலும் வேலை, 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 ஓயா வேலைதான் அவருக்கு. சனிக்கிழமை பிற்பகல் அவருடைய அலுவலகத்தில் பணியாற்றும் அனைவருக்கும் ஓய்வு நாளாக இருக்கும். ஆனால் அவருக்கோ அதுதான் கடினமான உழைப்பு நாள். ஏன் இவ்வாறு அவர் உழைக்கிறார்? பொது நலத்திற்காக வேண்டியா? இல்லை இல்லை, தன்னலத்திற்காக, தம்முடைய பணப்பையை பருக்க வைப்பதற்காக, தம் செல்வத்திறனை பெருக்க வைப்பதற்காகத்தான் அவர் அவ்வாறு உழைத்தார். ஒரு நாள் அவர் இவ்வாறு அலுவலகத்தில் அமர்ந்து உழைத்துக் கொண்டிருப்பதை கண்டதும் அவருடைய பங்காளி கார்ட்னர் அவரை பார்த்து, வாருங்கள், என்னுடைய உல்லாச படகில் சென்று சிறிது மகிழ்வுடன் பொழுது போக்கிவிட்டு வருவோம் என்று கூறியதுதான் தாமதம். கார்ட்னர் மீது சீறி விழுந்தார் அவர். உல்லாசமாவது பொழுதுபோக்காவது, நன்றாயிருக்கிறது உங்கள் இயல்பு. இவ்விதமே நீங்கள் தொடர்ந்து செய்து கொண்டு வந்தால் நம் வாணிபம் நாசமா போக வேண்டியதுதான். நான் உங்களின் உல்லாச படகுக்கு வரவும் மாட்டேன், அதனை கண்ணாலும் ஏறிட்டு பார்க்கவும் மாட்டேன் என்று ஆத்திரம் மேலிட்டு அலறினார்.
அவருக்கு வேண்டியதெல்லாம் பணம்தான். பண வேட்டைதான் அவருடைய உல்லாச பொழுதுபோக்கு. அந்த வேட்டையில்தான் அவர் இரவு பகலாக மூழ்கி திளைத்தார். ஆனால் அதில் இழப்பு ஏற்பட்டு விட்டாலோ கேட்க வேண்டியதே இல்லை. அவர் நிலைமை மரண அவஸ்தைதான். ஒருமுறை அவர் கப்பல் ஒன்றில் $40,000 தானியங்கள் ஏற்றி அனுப்பி வைத்தார். ஆனால் அவர் அதனை இன்சூர் செய்யவில்லை. கப்பல் தான் ஒழுங்காக போய் சேர்ந்து விடுமே, ஏன் வீணாக $150 செலவிட்டு இன்சூர் செய்ய வேண்டும் என்று அவர் எண்ணினார். ஆனால் எதிர்பாராத விதமாக அன்றிரவு ஒரு பெரும் சுழல் காற்று எழுந்தது. அவ்வளவுதான். அவருடைய மனக்கடலிலும் கவலை அலைகள் கொந்தளித்து குமுறத் தொடங்கிவிட்டன. பின்னர் என்ன? அன்றிரவு முழுவதும் அவர் தம் கண்களையே மூடவில்லை. விடிந்தெழுந்ததும் தம் அலுவலகத்திற்கு விழுந்தடித்து கொண்டு ஓடினார். அமைதியற்ற நிலையில் அங்கும் இங்கும் நடந்து கொண்டிருந்தார். தம் பங்காளி கார்ட்னர் வந்ததும் உடனே சென்று இன்சூர் பண்ணி கொண்டு வருமாறு அவரை விரட்டினார். அவ்விதமே கார்ட்னர் செய்து முடித்து வந்த போதாவது அவருக்கு உயிர் வந்தது போன்றிருந்ததா? இல்லை, அதற்கு மாறாக உயிர் போய்கொண்டிருந்தது. ஏன்? கப்பல் நலமாய் போய் சேர்ந்தது என்று தந்தி வந்ததுதான் அதற்கு காரணம். அது நல்ல செய்தியாயிற்றே, அதைத்தானே அவர் விரும்பினார், எதிர்பார்த்தார் என்று நாம் நினைக்கலாம். ஆனால் அவசரப்பட்டு இன்சூர் செய்து $150 வீணாயிற்றே என்னும் எண்ணம் அவரை நெருப்பு குழம்பில் போட்டு எரித்து கொண்டிருந்தது. அவருக்கு எப்பொழுது பார்த்தாலும் ஒரே பயம்தான். என்ன பயம்? தம் பணம் தம் கையை விட்டு பறந்து விடுமோ என்னும் பயம்தான். இப்பயத்தின் காரணமாக அவர் எப்பொழுது பார்த்தாலும் கவலை உடையவராகவே இருப்பார். அவருக்கு எல்லோர் மீதும் ஐயம். அனைவரையும் அவர் ஐய கண் கொண்டே பார்ப்பார். எனவே அவரை எல்லோரும் வெறுத்தார்கள். அவருடைய உடன் பிறந்தார் கூட அவரை வெறுக்க தவறவில்லை. அவரின் கீழிருந்த குடும்ப நிலத்தில் கூட தம் உதரத்தில் தோன்றிய யாரும் புதைக்கப்பட்டிருக்க கூடாது என்றெண்ணி அங்கு புதைக்கப்பட்டிருந்த தம் குழந்தைகளின் எலும்புகளை தோண்டி எடுத்து மற்றொரு இடத்தில் புதைத்தார் அவர் தம்பி. தம்பிதான் இப்படி என்றால் அவருடைய ஊழியர்களாவது அவரிடம் அன்பு செலுத்தினார்களா என்றால் அதுவும் இல்லை. அவர்கள் அவரை கண்டு அஞ்சினார்கள். ஆனால் அவரோ அவர்களை கண்டு அஞ்சினார். ஏன்? தம்முடைய வாணிப ரகசியங்களை அவர்கள் வெளியிட்டு விடுவார்களோ என்று அஞ்சினார். அவருக்கு பகைவர் அதிகம். அவர்கள் அவரை சூழ்ந்திருந்தனர். அவரின் உயிரை குடிப்பதாக கூறிக்கொண்டு அவருக்கு நாளொன்றுக்கு பல கடிதங்கள் வந்து கொண்டிருந்தன. போதாக்குறைக்கு அவரையும் அவருடைய வெறுக்கத்தக்க வணிக தந்திரங்களையும் அவர் கையூட்டு செய்து செயல் சாதிக்கும் முறையையும் தம் வாணிப எதிரிகளை ஈவிரக்கமின்றி அவர் அழித்தொழிக்கும் தன்மையையும் கண்டித்து செய்தித்தாள்கள் பல பத்தி பத்தியாய் தீட்டி வந்தன. மக்களின் சின எரிமலை அவர் மீது வெறுப்பு குழம்பை அயராது கக்கி வந்தது. இதனால் அவர் எப்பொழுது பார்த்தாலும் மெய் பாதுகாவலர் சூழ வாழ வேண்டியதாய் இருந்தது.
ஆனால் மெய் பாதுகாவலர்கள் அவருடைய உடலை எதிரிகளின் தாக்குதலில் நின்றும் பாதுகாத்தார்களேயன்றி அவருடைய உள்ளத்தை பாதுகாக்க அவர்களால் இயலவில்லை. மக்களின் வெறுப்புக்கணை அவருடைய உள்ளத்தை துளைத்து சென்றது. அதனால் அவருடைய உடல் நலியவே அதிலே நோய் அரியணை ஏறி அமர்ந்து கொண்டது. எனவே அவர் தம்முடைய 53வது வயதில் புதைகுழியை நோக்கி சென்று கொண்டிருந்தார். அப்பொழுது அவரின் முன் மருத்துவர்கள் வந்தனர். பணம் வேண்டுமா அல்லது உயிர் வேண்டுமா? சாகின்றாயா அல்லது ஓய்வு கொள்கின்றாயா என்று கேட்டனர். உயிர் வேண்டும், ஓய்வு கொள்கிறேன் என்றார் அவர். அவ்விதமானால் இவ்விதம் செய்ய வேண்டும் என்று மருத்துவர்கள் கண்டிப்பான ஆணை பிறப்பித்தனர். என்னதான் ஏற்பட்டாலும் கவலைப்படக்கூடாது. வெட்ட வெளியில் நின்று நாள்தோறும் எளிதான உடற்பயிற்சி செய்ய வேண்டும். பசித்து புசிக்க வேண்டும். சிறிது பசி இருக்கும் போதே புசிப்பதை நிறுத்திவிட வேண்டும். இதுதான் மருத்துவர் அவருக்கிட்ட ஆணை. ஆணையை அவர் அத்தனையும் விடாது செயலாற்றினார். ஓய்வு கொண்டார், ஓடினார், விளையாடினார், தோட்ட வேலை செய்தார், மற்றவர்களுடன் அன்பாக உரையாடினார், மற்றவர்களை பற்றியும் சிந்தித்தார், மற்றவர்களுக்கு தாம் எவ்வாறு உதவுவது என்பது பற்றியும் சிந்தித்தார். எப்படி பொருள் ஈட்டுவது என்னும் சிந்தனைக்கு முற்றுப்புள்ளி வைத்துவிட்டு எப்படி ஈட்டிய பொருளை அறவழியில் செலவழிப்பது என்று சிந்தித்தார். அவ்வளவுதான். அவரை பீடித்திருந்த நோய்கள் எல்லாம் எங்கோ மாயமாய் மறைந்து விட்டன. அவரும் புது மனிதராக மாறிவிட்டார். கோடி செல்வர் ராக்பெல்லர் வாரி வழங்கும் வள்ளல் ராக்பெல்லராக மாறிவிட்டார். வாரி வாரி வழங்கி பிறருக்கு மகிழ்ச்சி நல்கினார். பிறருக்கு மட்டுமல்ல, தமக்கும் மகிழ்ச்சியை வாங்கி கொண்டார். பிறரை மகிழ்ச்சியடை செய்து தாமும் மகிழ்ச்சி அடைந்தார். பிறர் துயர் களைந்து தம் துயர் மறந்தார். இறக்கவிருந்த சிகாகோ கல்லூரி அவருடைய பேரறத்தால் இன்று சிகாகோ பல்கலைக்கழகமாக மாறி தலை நிமிர்ந்து நிற்கின்றது. அகில உலக அடிப்படையில் அவர் நிறுவிய ராக்பெல்லர் அறநிலையம் இன்று உலகின் பல பகுதிகளிலும் மக்களுக்கு செய்து வரும் நன்மைகள் அளவிடற்கரியனவாய் விளங்குகின்றன. இப்பொழுது ராக்பெல்லரின் நிலைமை என்ன? கடுகளவேனும் அவருடைய முகத்தில் நாம் கவலையின் குறியை காண இயலாது. முகத்தில் மட்டுமல்ல, அகத்திலும் அப்படித்தான். அமெரிக்க அரசாங்கத்துக்கும் அவருடைய எண்ணெய் நிலையத்திற்கும் நடந்த வழக்கில் மாபெரும் அபராதத்தை அரசாங்கம் அவருக்கு விதித்த போதும் அவர் அணுவேனும் கவலை கொள்ளவில்லை. அவருடைய வழக்கறிஞர் அவரை அச்சத்துடன் தொலைபேசியில் அழைத்து நீதிமன்றம் அளித்த தீர்ப்பை பெரிதும் மென்மையாக எடுத்துரைத்து, மிஸ்டர் ராக்பெல்லர், இந்த தீர்ப்பு தங்களை நிலைகுலையச் செய்துவிடாது என்று நம்புகிறேன் என்று கூறிய பொழுது, மிஸ்டர் ஜான்சன், அதை பற்றி நீங்கள் கவலைப்படாதீர்கள். இன்றிரவு நான் தூங்க வேண்டும் என்று தீர்மானித்து விட்டேன். நீங்களும் அதை பற்றி கவலைப்படாமல் அமைதியாக படுத்துறங்குங்கள். வணக்கம் என்று தொலைபேசியில் பதில் வந்தது. அவ்விதம் கூறியவர் யார்? ஒரு காலத்தில் $150 வீணாக செலவழிந்து விட்டதே என்று தம் உயிரை ஓர் இரவு முழுவதும் உறங்காது வதைத்து கொண்டிருந்த அதே ராக்பெல்லர் தான்.
அவர் இப்போது புது மனிதர் அல்லவா? கவலையை வெற்றி கொண்டார் அல்லவா? ஆம், அவர் புது மனிதர்தான். கவலையை வெற்றி கொண்டு விட்டார்தான். அதற்கு அவர் மேற்கொண்ட மேலான வழி என்னதான் ஏற்படினும் மகிழ்ச்சியுடன் இருப்பது என்னும் தத்துவத்தை அவர் கடைபிடித்ததுதான். அதன் காரணமாக அவரை பீடித்திருந்த எல்லா பிணிகளும் கதிரவன் முன் பனி போன்று மாயமாய் மறைந்துவிட்டன. எனவேதான் மகிழ்ச்சி நிரம்பிய இதயம் மருந்து போன்று நன்மை பயக்கின்றது என்று ஹிப்ரு பழமொழி ஒன்று கூறுகிறது. இது ஆண்டவன் மனித இனத்துக்கு அருளிய அபூர்வ மருந்தாகும். அந்த அருமருந்தை நாம் ஒவ்வொருவரும் அருந்துவதோடு நின்றுவிடக் கூடாது. அதிலே நாம் மூழ்கி குளிக்கவும் வேண்டும். அவ்விதம் செய்வதே நம்முடைய வாழ்க்கை இயந்திரத்தை கவலை துருவால் கெட்டு போகாது எளிதாக இயங்கச் செய்யும் என்னும் உண்மையை நாம் ஒருபோதும் மறந்துவிடக் கூடாது. நாம் எவ்விதம் தீய எண்ணங்களை நம் உள்ளத்திலே நுழையாது பாதுகாப்பது தேவையோ அதே போன்று கவலை எண்ணங்களும் நம் உள்ளத்திலே புகுந்து நம் வாழ்நாளை களவாடாது நாம் பார்த்து கொள்ள வேண்டும் என்று கூறி என்னுடைய இந்த செய்தியை முடித்துக் கொள்கிறேன். மீண்டும் ஒரு செய்தியுடன் உங்களிடம் வருகிறேன். இன்னும் விரிவாக அனைத்தையும் அலசி ஆராய்வோம். இன்ஷா அல்லாஹ்.